Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Manipuri half and half jute saree collections பார்க்குறோம். Saree ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெயினாக அயன் பண்ண தேவையில்லை, நார்மல் வாஷ் தான் உங்களுக்கு. இதோட price just 470, free shipping, all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் வரும். பாருங்கள், நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். டாப்பில் ஒரு கலரும் பாட்டம் ஒரு கலரும் வந்திருக்கும். இது ப்ளவுஸு. ப்ளவுஸ்க்கு ஸ்லீவ் மட்டும் அந்த பீட்ஸ் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் வந்து கோல்டன் த்ரெட்டில் உங்களுக்கு ஸ்மால் டிசைன் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஹாஃப் ஸ்லீவு லாங் ஸ்லீவ் எப்படி வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். 90 சென்டிமீட்டர் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. உங்களுக்கு லைனிங் ஃபால்ஸ்லாம் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு ஷிப் பண்ணிவிடுவோம். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இதில் 4 கலர்ஸ் தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் கிளாத் ஃபுல்லுமே இருக்கும். டாப் ஃபுல்லுமே வந்து ஒரு ஷேடும், 3/4 ஒரு ஷேடு வரும். கீழே வந்து டார்க் ஷேடு வரும். அந்த ஷேடு தான் உங்களுக்கு இந்த ஷேடில் தான் ப்ளவுஸ் வந்திருக்கும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். மெயினாக வெயிட்லெஸ்ஸு, வித்தவுட் அயனிங். அதனால் ரொம்ப வந்து நம்ம எமர்ஜென்சி ஒரு ஆஃபீஸ்க்கு டக்குன்னு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் நிறைய கலெக்ஷன்ஸ் வர வர டக் டக்குன்னு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஷிப் பண்ணுறதுக்கு முன்னாடி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you friends.